இப்போ மீட்டிங் வந்து ஆட்கள் வந்து போய் கொண்டிருக்கணும். ஹெல்த் மினிஸ்ட்ரி எல்லா அமைச்சரவை எல்லாம் போய் கொண்டிருக்கணும். அங்கே கடத்தொழில் அமைச்சர் போய் கொண்டிருக்கிறார். கடத்தொழில் அமைச்சர் அன்றைக்கு உள்ள உள்நுழைஞ்சு கொண்டிருக்கிறார்.
Good morning.
Morning, morning, morning. வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது?
ஓ, ஃபர்ஸ்ட் டைம், ஃபர்ஸ்ட் டைம். வாங்க.
கிளிநொச்சியில் முதலாவது மீட்டிங் என்ன?
முதலாவது.
அப்போ என்ன சார், இப்போ ஊடகவியலாளர் தாண்டி யூடியூபர்ஸ் வந்து ஷூட் பண்ண இல்லாத உள்ளுக்கு?
ஆஹ், என்ன ஜி அனுமதி கொடுக்கல உங்களுக்கு?
அப்படி என்று எங்களுக்கு தெரியலை நடைமுறை என்ன மாதிரி என்று.
பாப்பா பாப்பா வாங்க பாப்பா.
சரி, ஓகே, thank you sir.
முழு வாகனங்களும் போய் கொண்டிருக்குது. அரசாங்க உத்தியோகத்த அரசு ஊழியர்கள்ட்ட முழு வாகனமும் ஆஃபீஸுக்கு. முழு ஸ்டாஃபும் வந்து உள்ள நிற்கணும் மீட்டிங்க்காக வேண்டி. அதே இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் அரச அரசாங்க ஊழியர்கள் அரசு அதிகாரிகள் எல்லாரும் போய் கொண்டிருக்கணும். இப்போ வந்து மீட்டிங் நடக்கிறதுக்கு பாருங்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. முன்னுக்கு வந்து ஆட்கள் ஒன்று கூடல் நடக்குது. உள்ள அரசு அதிகாரிகள் மற்றது எம்பி மேலே கொண்டு இறக்கின வாகனங்கள் வந்து இப்போ திரும்பி வந்து போகுது. ஏன்னா எல்லா வாகனங்களும் உள்ளே நிற்க இயலாது. இப்போ வந்து திரும்பி போய் கொண்டிருக்குது.
வடுக்களை சுமந்த வண்ணம் இருபது ஆண்டுகள் நிறைவில் நிற்கின்றோம். ஆம், கடந்த இரண்டாயிரத்தி நான்கு மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அன்று நிகழ்ந்த சுனாமி பேரலையானது இலங்கையில் முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூறு பேரை காவு கொண்டது. அத்தினத்தின் பின் இயற்கை அனர்த்தங்களில் இருந்து நம்மை பாதுகாக்கும் விதமாக இரண்டாயிரத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஆறாம் திகதியிலிருந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் திகதி தேசிய பாதுகாப்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று இருபதாவது வருட நினைவை நாளை அனுஷ்டிக்க இங்கு நாம் குழுமி இருக்கின்றோம். මෙහි පැමිණ සිටින සියලු දෙනාටම ශ්‍රාවක් වූ සුනාමි ව්‍යසනයෙන් ජීවිත හා දේපළ අහිම වූ අදට වසර විස්සක් ගත වීම අනුස්මරණය කරන කිරීමයි. ඒ අනුව දෙදහස් හතර දෙසැම්බර් විසිහය දින විසිහය දින සිදු වූ සුනාමි.
ව්‍යසනයෙන් ලංකාවේ ජීවිත තිස් තුන්දහක් තුන්සීයක් අහිමි වුණා. ඒ දින සිට පසු ස්වභාවිකම් චන්ද්‍රසේකර ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். වැඩසටහන ආරම්භයට ප්‍රථමයෙන් ජාතික දත්ධ්වජ එවසීම සඳහා ධීවර ජලජ සාගර සම්පත් අමාත්‍ය හා දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවේ සභාපති ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර් මැතිතුමාව ගෞරවයෙන් ආරාධනා කරමු. தற்போது தேசிய கீதம் இசைக்கப்படும்.
என்னண்டா டாக்டர் இப்போ வந்து கொண்டிருக்கிறார் தன் மீட்டிங்க்கு. டாக்டர் வந்துட்டார். டாக்டர் வந்துட்டார் இப்போ பார்லிமெண்ட்டுக்குள்ளே. டாக்டர் வந்துட்டார் இப்போ உள்ளே போகிறதுக்கு.
பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கருணாகரன் இளங்குமரன் அவ- அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற அர்ச்சுனா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அடுத்ததாக வடமாகாண சபை பிரதம செயலாளர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக எமது மாவட்ட செயலக மாவட்ட அரச அரசாங்க அதிபர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் திரு சகாதேவன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். ඊළඟට යුද හමුදා වෙනුවෙන් ජ්‍යෙෂ්ඨ නිලධාරියෙකුට ආරාධනා කරන සිටිනවා.